டேரியஸ் ஃபாரூக்ஸ் அவர் எழுதின do it today அப்படிங்கிற இந்த புக்கை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆனா, நம்ம எந்த விஷயத்தையுமே நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைப்போம், ஆனால் அதை தள்ளி போடுவோம். ஏதோ ஒரு காரணம், நம்மளுக்கு ஒரு பர்ஃபெக்ட் மொமெண்ட், ஒரு சரியான நேரத்தை நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். எல்லாம் கூடி வரணும், எல்லா விஷயங்களும் கூடி வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம் ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஒன்று விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த வி- எந்த ஒரு விஷயமும் பர்ஃபெக்ட் கிடையாது, எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பர்ஃபெக்ட் கிடையாது. நீங்கள் எவ்வளோ மூவிஸ் பார்த்துருக்கீங்க, எவ்வளோ படைப்புகள் பார்த்துருப்பீங்க, எந்த விதமான அஹ், அப்பழுக்கற்ற பல அஹ், படைப்புகளை நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் அந்த படைப்பாளிக்கு தெரிஞ்ச சில தவறுகள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ தவறு இல்லாத ஒரு ஆக்டிவிட்டியோ தவறு இல்லாத ஒரு மாஸ்டர் பீஸோ கூட கிடையாது. ஸோ எப்பயுமே ஒரு ரைட் மொமெண்ட்டை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ரைட் மொமெண்ட்டை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதுக்கு அது நம்ம செய்கிற விஷயம் என்னன்னா தள்ளி போடுவோம், தள்ளி போடுவோம். இதெல்லாம் கிடைச்சா இதை செய்வேன், இதெல்லாம் கிடைச்சா இதெல்லாம் செய்வேன், இதெல்லாம் வந்து எனக்கு ந- சரியான நேரம் வரணும் நான் எழுதுறதுக்கு, சரியான நேரம் வரணும் நான் ஒரு புக்கை படிக்கிறதுக்கு, சரியான நேரம் வரணும் நான் ஓடுறதுக்கு, சரியான நேரம் வரணும் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, இப்படி நிறைய விஷயங்கள்ல நாம் ஒரு ஒரு பர்ஃபெக்டான விஷயங்களை எதிர்பார்த்துருப்போம். சரி, ஒரு ஒரு ரன்னிங் போனால் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஷூ இருந்தால் தான் நான் ரன்னிங் போவேன், அஹ் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கிரவுண்ட் இருக்கணும், இப்படிப்பட்ட ஒரு கிளைமேட் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நான் வந்து ரன்னிங் போவேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன், ஃபிட்னஸ் ட்ரைனிங் எடுத்துப்பேன் இப்படின்னு சொல்கிற சொல்லி நம்ம எல்லாத்தையுமே சின்ன சின்ன விஷயம், நிறைய சிந்தனைகள் நம்மளுக்கு தோணும், நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு அஹ், செய்யணும்னு நினச்சி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தோணி இருக்கும். ஆனால் எல்லாத்தையுமே ஏதோ ஒரு காரணம் சொல்லி இது நடந்தாதான் இது வரணும், இது வந்தா இவன் வந்தாதான் இதை நான் செய்ய முடியும், இவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாதான் நான் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். கடைசியாக எதையுமே செய்ய மாட்டோம். பர்ஃபெக்ட் மொமெண்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. செய்ய ஆரம்பிங்க. செய்ய ஆரம்பிக்கிறப்ப நிறைய அஹ், விஷயங்கள் நம்மளுக்கு அஹ், இப்படி தான் செய்யணும், இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய வ- தெரிய வரும். அப்போ நம்ம தேவையற்றதை நீக்கினோம்னா ஒரு நல்ல சிற்பம் கிடைக்கும். அப்படி தான் நம்ம வந்து மு- முயற்சி பண்ணணும். அந்த மாரி ப்ரோக்ராஸ்டினேஷன் சொல்லுவோம். ப்ரொக்ராஸ்டினேஷன் எதையுமே தள்ளி தள்ளி போடுறது. எந்த விஷயத்தையும் நான் செய்யணும்னு நினைப்பேன், ஆனால் செய்யாமல் தள்ளி போடுவேன். எ- எ- ஒரு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும்னு நினைப்பேன், ஆனால் ஏதோ ஒரு காரணம் சொல்லி அந்த மீட்டிங் அட்டன் பண்ணாமல் தள்ளி போடுவேன். இப்படியே ஏதாவது எதையுமே எதையுமே செய்யாம சோம்பி கிடக்கும் கிடப்போம். நம்ம ஒரு வேலையை செஞ்சாதான் நம்மளுக்கு சம்பளம், ஒரு வேலையை செஞ்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுன்னு இருக்கிற விஷயங்களை தவிர மற்ற எல்லாமே நம்மளுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், நம்மளுடைய ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், நம்ம எல்லாத்தையுமே தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருப்போம். அதை எப்படி தள்ளி போடாம அன்னன்னைக்கு தோன்றின விஷயங்களை அப்பப்பயே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய புக்ஸ் தான் இந்த do it today.